ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னால் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து சொல்லி புரிய வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் சொல்லி புரிய வச்சுட்டேன். ஆனால் வந்து இதையெல்லாம் நம்மளால் வந்து எதுக்குமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து புரியாமல் இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நடத்திக்க பார்க்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதையுமே வந்து செய்ய முடியும். அதை தாண்டி நம்ம யாருக்கும் வந்து உண்மையாக இருக்கணும், இல்லை அடுத்த விஷயங்கள்ல நம்மளால் வந்து எல்லாம் சரி பண்ணிக்க முடியும்னு நம்ம நம்ப முடியாது. இப்பப்போ இருக்கிற நிலைமைக்கு நம்மளால் வந்து வேணும் வேண்டான்ட்டு நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டோனாலே போதும். ஏன்னா அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து எதை எதிர்பார்க்குறாங்கங்கிறது நம்மளுக்கு புரிஞ்சிருச்சு. அது நம்ம வந்து நம்ம கரெக்டாக வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே வாழ்க்கையில் ஒன்றும் கிடையாது. அதை தாண்டி நம்ம ஒன்றும் பெருசாக இது பண்ண போகிறதில்ல. அதுக்கு அடுத்ததில் நம்ம என்ன பண்ணணுமோ அதை நம்ம வந்து சரியாக வந்து செஞ்சோம்னாலே நம்மளால் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்க முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. நம்மளால் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு வகையிலையும் வந்து எந்த ஒரு விஷயமும் வந்து சரியாக இல்லாதப்ப நம்ம அதையெல்லாம் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கு தான் நானுமே உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா ஒரு சில விஷயங்களை நம்மளால் வந்து எதையும் வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டுலாம் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. போக போக நம்மளுக்கு எல்லாரையும் வந்து நம்ம வந்து திருப்திப்படுத்தவும் முடியாது. ஏன்னா எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த விஷயங்கள் நமக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டோம்னாலே போதும். அதெல்லாம் நம்மளுக்கு வந்து எதை பற்றியும் ஒன்றும் கவலை இல்லை. கவலை இல்லாத விஷயங்களை யோசித்து ஒன்றும் ஆக போகிறதில்ல. நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட நம்ம பேசி பார்ப்போம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் சரியாக தான் இருக்கும், நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்மளால் முடிஞ்ச விஷயத்துக்கு நம்ம வந்து எல்லாம் வந்து சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து நம்ம பார்த்துக்கிட்டோம்னாலே போதும். அதை தாண்டி நம்ம வந்து யாரையும் நம்ம வந்து குறை சொல்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கு தான் நானும் உங்ககிட்ட சொல்கிற விஷயம்னா என்ன அப்படின்னா, நம்மளால் வந்து கரெக்டான வேலை வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பிரச்சனை கிடையாது. அப்படி புரிஞ்சுக்காதப்ப நம்மளுக்கு அதெல்லாம் வந்து நிறைய விதத்தில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கஷ்டத்தை ஏற்படுத்துறது மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதுக்கு தான் நானும் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் ஒரு சில விஷயத்த வந்து புரிஞ்ச மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து எந்த விஷயத்துக்கும் வந்து குறை சொல்கிறதுக்கான வேலைங்கிறது இல்லை. ஏன்னா நம்மளுக்கு ஒரு வேலை வந்து கரெக்டாக கிடைக்கணும் அப்படிங்கிறது நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும். அதெல்லாம் வந்து நம்மளால் வந்து எதையும் செய்ய முடியாது அப்படிங்கிறதுல தான் நான் இருக்கிறேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான். நீங்கள் வந்து எதையும் யோசிக்காதீங்க பண்ணாதீங்க. நம்மளுக்கு வேணுங்கிறத நம்ம வேணுங்கிற மாதிரி வந்து யோசிச்சு இது பண்ணிக்கிட்டாலே போதும். அதுக்கு மேலே நம்ம வந்து யாரையும் எதுக்காகவும் வந்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா எப்போதுமே ஒருத்தரை வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து சரிப்படுத்திக்க முடியுதோ இல்லை அடுத்த இதில் நம்மளால் வந்து சரியாக வந்து புரிஞ்சிக்க முடியுதோ அதெல்லாம் நம்மளுக்கு என்ன ஏதுங்கிறது நம்மளுக்கு பார்த்துக்கலாம். ஆனால் அதையும் தாண்டி நம்ம வந்து ஒரு சில விஷயத்த வந்து நம்மளுக்கு கரெக்டான வேலை நம்ம கொண்டுட்டு போகிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணணுமே தவிர வேறு எதையும் நம்மளால் வந்து செய்ய முடிகிறதுக்கான இதுங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு வந்து இந்த விஷயத்தில் வந்து இவங்களையெல்லாம் வந்து எந்த நேரத்துலையுமே எதுக்குமே வந்து நான் வந்து சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் பார்த்துக்கங்க, முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கிட்டு நம்ம முடிவெடுத்துக்குவோம். அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து சரி பண்ணிக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் உங்ககிட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சரியாக வந்து புரிஞ்சிக்க முடியாதப்ப நம்ம யாரையும் வந்து குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம.